தற்பொழுது அதிக மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக அதிகமான இடங்களில் வந்து மண் சரிவும் ஏற்பட்டு இதனூடாக வந்து உயிரிழப்பும் ஏற்படுகின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் வந்து அதிகமான மழை பெய்வதற்கான சாத்தியங்களும் காற்றினுடைய வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வீசும் என்றும் அறியப்பட்டுள்ளது.
நாட்டில் காணப்படும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 153ஆக அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்லாது இதுவரையில் 191 பேர் வந்து காணாமலும் போயுள்ளார்கள். இவர்களை தேடுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. 25 மாவட்டங்களைச் சேர்ந்த 2,17,263 குடும்பங்களை சேர்ந்தவர்களில் 7,74,724 பேர் வந்து பாதிக்கவும் பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாது 27,494 குடும்பங்களைச் சேர்ந்த 1,00,898 பேர் தற்பொழுது வந்து 798 தங்குமிடங்களில் வந்து தங்கவும் வைக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கே உருவான இந்த டித்வா புயலானது யாழ்ப்பாணத்திலிருந்து தற்பொழுது வடகிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொண்டுள்ளது. இந்த நிலையில் வட தமிழகத்தை நோக்கி குறித்த புயல் வந்து நகர்ந்து சென்றுள்ளது. அது மட்டுமல்லாது இது யாழ்ப்பாணத்துக்கு வடகிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவிலையும் காணப்படுகின்றது. இலங்கையினுடைய மிகப்பெரிய ஆறான மகாவலி கங்கை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வர்ற கனமழை காரணமாக மகாவலி ஆற்றுப்படுக்கைன்ற கீழ்ப்பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான நிலைமைகளும் அதிகரித்துள்ளது. ஆகவே திம்புலாகல, தமனகடுவ, வெளிவந்த, லங்காபுர, மெதிகிரிய, சேருவில், கந்தேல, கிண்ணியா மற்றும் மூதூர் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களை வந்து விரைவில் வெளியேறுமாறும் தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாது கொலன்னாவை, கடுவெல, சீதாவாக்கம் மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேசங்களில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிய வந்துள்ளது. ஆகவே அந்த பிரதேசங்களில் இருந்து வெளியேறாமல் இன்னும் வீடுகளிலேயே தங்கியிருக்கிற மக்கள் கூடிய விரைவில் வந்து வீட்டை விட்டு வெளியேறுமாறும் பாதுகாப்பான நிலையங்களுக்கும் செல்லுமாறும் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. களனி ஆற்று பள்ளத்தாக்கு மற்றும் ஆற்றின் இரு கரைகளையும் வசிக்கும் மக்களையும் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. புயலினுடைய தாக்கத்தினால் காசல் நீர்த்தேக்கத்தினுடைய 9 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் பதிவாகியுள்ள அதிக மழை வீழ்ச்சி காரணமாக இவ்வாறு காசல் நீரினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாது லக்ஷபான நீர்த்தேக்கத்தினுடைய 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்குது. மவுசாகலை நீர்த்தேக்கம் திறந்து விடப்படுமாக இருந்தால் அதனுடைய பாதிப்பானது களனிகங்கைக்கு அதிகமாக இருக்கும் என்றும் தெரிய வந்துள்ளது. மிக முக்கியமாக கிளிநொச்சியில் காணப்படுகின்ற இரணைமடு நீர்த்தேக்கத்தினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வர்ற கனமழை காரணமாக அதன் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பெருக்கெடுத்தோடும் கால்வாயின்ற வெள்ள தடுப்பணை உடைந்தால் அந்த பகுதியில் அதிக ஆபத்து இருப்பதாக இரணைமடு குளம் வால்கட்டு வெட்டுதல் இரணைமடு குளத்திலிருந்து நீரை வெளியேற்றும் அளவை விட குளத்துக்கான நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின்னர் இரணைமடுவின் வான் பகுதிகள் வெட்டிவிட வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இரணைமடு குளத்துக்கு நீர்வரத்து மிக மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக தற்பொழுது இரணைமடு குளத்தினுடைய நீர்மட்டம் 36 அடியாகவும் உயர்ந்துள்ளது. இருப்பினும் இன்னும் நீர் அதிகமாக குளத்துக்கு வந்து கொண்டிருப்பதனால் குளத்தினுடைய வான் பகுதியை வெட்டிவிட வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஆகவே வட்டக்கச்சி என்ற ஒரு பகுதி, மாயவனூர் போன்ற தொடர்புடைய பிரதேச மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருங்கள். எதிர்வரும் ஒரு சில மணித்தியாலங்களில் கொலனாவை, கடுவெல, சீதாவாக்கம் மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமைகளும் வந்து அதிகரிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதற்கமைய அந்த பிரதேசத்தில் வெளியேறாமல் இன்னும் வீடுகளிலே தங்கியிருக்கிற மக்கள் கூடிய விரைவில் வீட்டை விட்டு வெளியேறி பாதுகாப்பான நிலையங்களுக்கு செல்லுங்கள். இது மட்டுமல்லாது மன்னாரில் பல குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது மாந்தை மேற்கு பிரதேசத்தில் கூராய் பிரதேச செயலக பிரிவில் 40 குடும்பங்கள் வந்து வெள்ள நீரில் வந்து சிக்கியுள்ளதாக தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதில் அந்த பகுதியில் 53 குடும்பங்கள் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது 40 குடும்பங்கள் வந்து இந்த வெள்ள நீரினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 27 குடும்பங்கள் வந்து தீவிர அபாயத்தில் உள்ளதாகவும் தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டுள்ளது. பாதிப்புக்கு உள்ளானவர்களை மீட்பதற்கு இராணுவ படகுகள் அனுப்பப்பட்ட போதிலும் அதிக வெள்ள நீர் மற்றும் சிக்கல் நிலைகள் காரணமாக படகுகள் நெருங்க முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் அதிக மேகமூட்டம் காரணமாக உலங்கு வானூர்திகள் வந்து குறித்த பகுதியை நெருங்க முடியாமலும் காணப்படுகின்றது. இதன் காரணமாக நாளைய தினம், அதாவது 30/11/2025 அன்று குறித்த பகுதியில் நீர்மட்டம் குறைவடைந்ததன் பின்னரே அவர்களை மீட்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. மன்னாரில் வந்து ஏற்கனவே விடுக்கப்பட்ட அபாய எச்சரிக்கையின் கீழ் மாந்தை மேற்கு பிரதேசத்தின் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். எனினும் எச்சரிக்கையை கருத்தில் கொள்ளாத மக்கள் தற்பொழுது இவ்வாறு வெள்ள நீரில் சிக்கியுள்ளதாகவும் தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது இந்த குடும்பங்களுக்கு ஏற்பட்ட நிலையினை கருத்தில் கொண்டு அனைத்து மக்களும் அதிகாரிகளால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை வந்து சரியான முறையில் பின்பற்றி அதற்கேற்ற நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களே.